அண்ட் காலையிலேயே பஞ்சாயத்து கூட்டுற மாதிரி ஒரு டாஸ்க் தான் வச்சுருக்காங்க. அண்ட் காலையிலேயே விசித்ரா வெறுப்பும் அடைஞ்சிட்டாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிபி டைட்டிலை வின் பண்ண தகுதி இல்லாதவர்கள் யாராக இருக்கும்னு செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னும் போது நிக்சன் வந்து அஃப்கோர்ஸ் vichitraவை சொல்கிறாரு. அண்ட் விக்ரம் வந்து அர்ச்சனா சொல்கிறாரு. அண்ட் விஷ்ணு வந்து ரவீனாவை தான் சொல்கிறாங்க, எப்பவும் குழந்தைத்தனமாக இருக்காங்க, மணியோட கேமை ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அண்ட் அர்ச்சனா வந்து மறுபடியும் சரவண விக்ரம ரிட்டர்ன் சொல்கிறாங்க. அண்ட் விஜய் வந்து ரவீனா தான் விளையாட்டுத்தனமாகவே இருக்காங்க, ரொம்ப இன்னும் சீரியஸாக கேம் விளையாட புரியல அப்படின்ற மாதிரி. அண்ட் மணி வந்து vichitraவை சொல்கிறார். அண்ட் ரவீனா வந்து மணியை சொல்லியிருக்காங்க, இன்னும் அவருக்கு ரொம்ப பெருசாக எஃபர்ட் எடுக்கலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அண்ட் மாயா வந்து விஷ்ணு, அஃப்கோர்ஸ் விஷ்ணுவுக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் தினேஷ் வந்து எப்பவுமே அது என்னன்னு தெரியல, தினேஷ்க்கும் vichitraக்கும் ஒத்தே வரல. ஆனால் தினேஷ் வந்து சில குட் குற்றச்சாட்டுகளை கொஞ்சம் அஃபென்சிவாக வைக்கிற மாதிரியே இருக்குது விசித்ரா மேலே. அண்ட் விசித்ரா வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா தான் அந்த டைட்டிலை வின் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை, அவங்க எப்படி இவ்வளோ தூரம் வந்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கொடுத்துருந்தார் பாயிண்ட்ஸு. அண்ட் விசித்ரா வந்து இன்டர்ன் வந்து என்ன சொல்கிறாங்க, இங்கே பிக் பாஸில் வந்து டைட்டில் வின் பண்ணுறது வந்து ஒரு டாஸ்க்கோ பர்சனல் டாஸ்க்கோ மென்டல் டாஸ்க் அப்படிலாம் கிடையாது. ஒரு பர்சனாலிட்டி, அவர் பிஹேவியர் இது மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றத வச்சு இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தினேஷ்க்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி விசித்ரா இன்டர்ன் சொல்கிறாங்க. அண்ட் பூர்ணிமா வந்து ரவீனாவை தான் சொல்கிறாங்க, நீ மணியை வந்து சப்போர்ட் பண்ணி அவரை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தடவையும் மணி வந்து தூக்கி எறியப்படுவார், அதனால் உங்களுக்கு அந்த சென்ஸ் இல்லைன்றதுனால உங்களுக்கு பிக் பாஸ் டைட்டில் அடிக்க பண்ண தகுதி இல்லை அப்படின்னு பூர்ணிமா வந்து ரவீனாவை சொல்கிறாங்க. விசித்ரா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க, அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. ஆனால் எல்லாரும் அதிசயமாக அவங்கள வெறுப்பேற்றவா இல்லை வேணுமே வா அப்படின்னு தெரில, இது டாஸ்க்கு டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டணியாக சேர்ந்து ஓன்னு சொல்லி அந்த கை கோத்துக்கிட்டு எல்லாரும் கீழே குனிஞ்சு சவுண்டு விட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து விசித்ரா கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது. உண்மையாலுமே யார் தான்ப்பா அந்த டைட்டில் வின் பண்ணுவா அப்படின்னு இது வரைக்குமே கெஸ்ஸிங்கே இல்லாமல் போயிட்டு இருக்க ஒரே சீசன் இதுதான். நீங்கள் ஏதாவது லைட்டாக கெஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.